அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2024 june மாதம் நடைபெற்ற UGC NET tamil தேர்வு வினா தொகுப்பு. வினா எண் 51. சோழர்களை கால அடிப்படையில் நிரல்படுத்துக. முதலாம் ராசாதிராசன், முதலாம் குலோத்துங்கன், முதலாம் ஆதித்தன், முதலாம் பராந்தகன். 52வது வினா. இடைக்கால பல்லவர்களை கால அடிப்படையில் நிரல்படுத்துக. முதலாம் குமாரவிஷ்ணு, வீர கூர்ச்சரவர்மன், இரண்டாம் கந்தவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன். 53. திவாகரன் நிகண்டு குறிப்பிடும் சிற்பம் அமைக்கும் பொருள்களை நிரல்படுத்துக. தந்தம், மண், மெழுகு, சுதை. இவற்றுள் சரியானது எது? 54. பழமொழிகளை சுமித் வகைப்படுத்தும் முறையை நிரல்படுத்துக. ஒளி இயைபின, சிலேடைத்தன்மையென, கேலித்தன்மையென, உவமைத்தன்மையென. இவற்றுள் சரியானது எது? 55. திரைப்படங்களை வெளிவந்த ஆண்டின் அடிப்படையில் நிரல்படுத்துக. ஆழம் ஆரா, ராஜா ஹரிச்சந்திரா, நிச்சா நகர், புண்டலிக். இவற்றுள் சரியானது. வினா எண் 56. நாளிதழ் செய்தியின் உறுப்புகளாக கி. ராசா வரிசைப்படுத்தும் முறையை நிரல்படுத்துக. செய்தியாளர் பெயர், நாள், தலைப்பு, செய்தி நிறுவன பெயர். இவற்றுள் சரியானது. 57. சங்க காலத்தில் வாணிப பொருட்களை ஏற்றிச் செல்ல பயன்பட்டவை குதிரைகளும் குதிரை வண்டிகளும், கழுதை, மாடும் மாட்டு வண்டிகளும், எருது. இவற்றுள் எது சரியானது? 58. சூளாமணி சமஸ்கிருத செல்வாக்கு நிறைந்த காப்பியம். திவிட்டன், பயாதி ஆகிய கதை மாந்தர்களை கொண்ட காப்பியம். சங்கிலி தொடர்போல் இடையரா பிறவிகளை வலியுறுத்தும் காப்பியம். கட்டமைப்பு குறைபாடுடைய காப்பியம். இவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது 59. சங்கர நமச்சிவாயர் கிபி 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர். ஊற்றுமலை மருதப்ப தேவரின் வேண்டுகோளால் நன்னூலுக்கு உரை கண்டவர். உரை மன்னர் என்னும் பெருமைக்கு உரியவர். இவரது உரையை திருத்தியும் கூட்டியும் விளக்கியும் சிவஞான முனிவர் நன்னூலுக்கு உரை கண்டார். இவரது நன்னூல் மூலமும் உரையும் டாக்டர் உ.வே. சாமிநாதையரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. வினா எண் 60.
திறனாய்வாளர் மற்றும் நூல் இவற்றை ஒப்பிடுக. கோ. கேசவன், ஆ. ஆ. மணவாளன், பாலா, கானா சுப்பிரமணியம். நூல்கள்: இலக்கிய விசாரம், சரியலிசம், பள்ளி இலக்கியம், ஒரு சமூகவியல் பார்வை, 20ஆம் நூற்றாண்டின் இலக்கிய கோட்பாடுகள். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. அடுத்து பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக. குமாரவிஷ்ணு, சிம்மவர்மன், புத்தவர்மன், நந்திவர்மன்.